Youtuber முக்தார் அகமது மீது நடவடிக்கை எடுக்க கோரி நாடார் மக்கள் சங்கத்தினர் காவல் ஆணையரிடம் புகார். கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் நாடார் மக்கள் சங்கம் சார்பாக youtuber முக்தார் அகமது கர்மவீரர் காமராஜர் குறித்து அவதூறாகவும் இழிவாகவும் பேசியது கண்டித்து முக்தார் அகமது மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் அவரது யூடியூப் சேனலை முடக்க கோரியும் புகார் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நாடார் மக்கள் சங்கம் தலைவர் அழகு பாண்டி, தமிழ்நாட்டில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் 9 ஆண்டுகள் முதல் அமைச்சராக இருந்து ஏழை குழந்தைகள் படிக்க பல பள்ளிக்கூடங்கள் திறந்து மதிய திட்டம் தந்து பல்வேறு தொழிற்சாலைகளை உருவாக்கி பல அணைகளை கட்டி தமிழ்நாட்டினை முன்னேற்ற அயராது பாடுபட்ட நேர்மையான ஊழலற்ற பொற்கால ஆட்சி நடத்தினார். காமராஜரை பற்றி சமூக வலைதளத்தில் வரலாற்றினை திரித்து ஊழல்வாதி என்று பொய்யான செய்திகளை பரப்பி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் பேசி நாட்டில் ஜாதி மத கலவரத்தினை ஏற்படுத்த முயற்சி செய்யும் my India 24x7 என்னும் யூடியூப் சேனல் நடத்தும் முக்தார் அகமது மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அவர் நடத்தி வரும் my India 24x7 என்னும் யூடியூப் சேனலை முடக்குமாறு நாடார் மக்கள் சங்கம் சார்பாக கோவை மாநகர் காவல் ஆணையரிடம் புகார் மனு அளித்தனர்.